Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தினால இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது. வசனம் சொல்லப்பட்டிருக்கு, ஆபத்து காலத்தில் சோர்ந்து போவோமானால் நம்மளுடைய பலன் குறுகினதென்று. ஆபத்து காலம் சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா என்ன? கஷ்ட காலங்களில், துன்ப காலத்தில், துன்ப காலத்தில், துன்ப நாளில், கடினமான நேரத்தில், சோதனை காலங்களில், பிரச்சனை வரும்போது நம்ம சோர்ந்து போவோமானால் நம்மளுடைய பலன் குறுகினதுன்னு வேதம் சொல்லுது. நம்ம சோர்ந்து போவோமானால், எப்போ நம்ம சோர்ந்து போகிறோம்? கஷ்ட நேரத்தில், துன்ப நேரத்தில், சோதனை நேரத்தினால, வேதனை நேரத்தினால, கடினமான நேரத்தில் பிரச்சனை வரும்போது துன்ப நாளில் நம்ம என்ன பண்ணிடுறோம்? சோர்ந்து போயிடுறோம். அந்த சோர்ந்து போகும்போது நம்மளோட பலன் குறுகினது. அந்த சோர்ந்து போவாயானால், அந்த வார்த்தைக்கு அழகான மொழிபெயர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு, தடுமாறினால். கஷ்ட காலங்களில் நீ தடுமாறினால், துன்ப காலத்தில் நீ தைரியத்தை இழந்தாய், துன்ப காலங்களில் நீ தைரியத்தை இழந்தால். அப்போனா நம்ம சோர்வு விடும்போது என்னத்தை நம்ம சோர்வு நம்ம சோர்வு அடையும் போது நம்ம என்னத்தை இழந்துடுறோம்? தைரியத்தை இழந்துடுறோம். தடுமாற்றம் வந்துடுது. அப்போ எந்த பிரச்சனை நம்ம சந்திச்சாலும் நம்ம எண்ணத்தை இழக்கக்கூடாது. ஒரு நாளும் நம்ம தைரியத்தை இழக்கக்கூடாது. ஒரு நாளும் நம்ம தைரியத்தை இழக்கக்கூடாது. சோதனை நேரத்தில், கஷ்ட நேரத்தில், வேதனை நேரத்தில், கண்ணீர் நேரத்தில், கவலை நேரத்துலையும் நம்ம எண்ணத்தை இழக்கக்கூடாது. நமக்குள் இருக்கிற தைரியத்தை தேவன் நம்மளை தைரியப்படுத்துகிறவர். அவர் வார்த்தை கொண்டு தைரியப்படுத்துவார், நம்மளை பலப்படுத்துவார், தைரியப்படுத்துவார். வேதத்துல பார்த்தீங்கன்னா யுத்தத்துல யுத்தத்துக்கு போகும்போது சில ஜனங்க அந்த யுத்த ஜனங்களை, யுத்த புருஷர்களை, எதிரி எதிரியோட எண்ணிக்கைகளை, அவங்களோட பலத்தை நினைக்கும் போது இவங்களுக்கு இவங்க பயந்துருவாங்க, இல்லைன்னா தைரியத்தை இழந்துருவாங்க. ஆனா கர்த்தர் அவர்கள் தேடும் போது தேவன் அவர்களை பலப்படுத்தினார், தேவன் அவர்களை தைரியப்படுத்தினார். அன்பு தேவ ஜனமே, அப்போ நம்ம சில காரியங்களை நம்ம நினைக்கும் போது, கேட்கும் போது, சந்திக்கும் போது, அதன் ஊடா நடக்கும்போது நம்ம எண்ணத்தை இழந்துடுறோம், தைரியத்தை இழந்துடுறோம். அந்த தைரியத்தை இழக்கும் போது நம்ம என்ன பண்ணிடுறோம்? சோர்வடைஞ்சு நம்ம பலன் குறுகி போகுது. தைரியத்தை இழக்கும் போது ஒரு ம மனுஷனுக்கு என்ன வந்தது? பலன் குறுகினதா இருக்குது. அப்போ சோதனை காலங்களில் நம்ம தைரியமா இருக்க முயற்சிக்க வேண்டும். தைரியமா இருக்க முயற்சிக்க வேண்டும். நம்ம சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, நீங்க எந்த சூழ்நிலையிலிருந்து சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கீங்க என்பது கர்த்தர் அறிவார். ஒரு மனிதன் தனது தைரியத்தை இழக்கும் போது அவனது பலம் அவனுக்கு எந்த பயனும் அளிக்காது. அப்போ தைரியம் ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு முக்கியம் பாருங்க. தைரியம் எவ்வளோ முக்கியம் பாருங்க. அவன் தைரியத்தை இழக்கும் போது அவன் பலன் அவனுக்கு ஒன்றுமில்லாத போயுதுங்க. அவனுடைய பலன் அவனுக்கு ஒன்றுமில்லாத போதும். தாவீது அவ்வளோ பேர் கோலியாத்தை வீழ்த்தினவர். அவ்வளோ பேர் ஒரு கோலியாத்தை வீழ்த்தினார். யாரால? தேவனுடைய பலத்தினால, தேவன் கொடுத்த ஞானத்தினால.
இஸ்ரவேலின் தேவனை நிந்திக்கிற இவர் எம்மாத்திரம் என்று தேவன் அவரை தைரியப்படுத்தினாரு. தைரியப்படுத்தி அந்த கோலியாத்தோட யுத்தம் பண்ணி அவர் ஜெயம் எடுத்தார். தேவன் அவர் தைரியப்படுத்தினார். அவ்வளோ இராணுவ சேனை இருந்தும் பயந்து போய் இருந்தாங்க. அவங்களுக்கு பலன் குறுகி போயிருந்தது. அப்படிப்பட்ட தாவீது ஒரு ராஜா சவுல் துரத்தும் போது, நான் அநேக நேரம் தாவீதை குறித்து தியானம் பண்ணும்போது, ஒரு தேசத்து ராஜாவே துரத்தும் போது ஒரு தனி மனுஷனா தாவீது என்ன செய்வாருன்னு அநேக நேரம் யோசிச்சேன். ஆனா தாவீதோட சீக்ரெட் என்ன தெரியுமா? அவர் தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவனா இருந்தாரு. தேவனுக்குள் தன்னை பலப்படுத்தி கொண்டார். தேவனுக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டார். கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டார். கர்த்தருக்குள் தன்னை பலப்படுத்தி கொண்டார். தன் தேவனாகிய கர்த்தருக்குள். இன்றைக்கு அன்பு தேவ ஜனமே, சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ ஜனமே, எப்படியாப்பட்ட சூழ்நிலையிலிருந்து நீங்க சத்தியத்தை கேட்டிருக்கலாம், உங்கள் தேவனாகிய கர்த்தருக்குள் உங்களை நீங்க திடப்படுத்திக் கொள்ளுங்க. நம் தேவனாகிய கர்த்தருக்குள் நம்மளை திடப்படுத்திக் கொள்ளணும், தைரியப்படுத்திக் கொள்ளணும். அவர் வசனத்தின் மூலம், அவருடைய வார்த்தை மூலம், அவருடைய சமூகத்தில் அமரும் போது, கர்த்தர் பேசுகிற வார்த்தையை கேட்கும்போது நம்ம தைரியப்படுவோம், பலப்படுவோம். ஹல்லேலூயா. எத்தனை வகை பிரச்சனையா இருந்தாலும் தாவீது கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார். நீங்க எத்தனை பிரச்சனை மத்தியில, துன்ப காலத்துல, துயரமான காலத்துல, கஷ்டமான காலத்துல, சோகமான காலத்துல, கண்ணீரின் காலத்துல இருந்தாலும் நீங்க கூப்பிட ஒரே ஆள் கர்த்தர் மாத்திரமே. தாவீது அவரை கூப்பிடுகிற ஒரே ஆள் யாரா இருந்தாரு? கர்த்தரா இருந்தார். அதனால தான் தாவீதால தைரியமா சொல்ல முடியுது, தன் தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டார், தைரியப்படுத்தி கொண்டார். ஒரு நாளும் அவர் பலன் அவர் இழக்கவே இல்லை. வேதம் சொல்லுது, ஒரு மனிதன் தன் தைரியத்தை இழக்கும் போது அவன் பலன் எந்த பயனும் அளிக்காதுன்னு. ஆனா அவருக்கு இருந்தது பலம் தேவ பலன், தேவ பலன். ஹல்லேலூயா. இந்த நாள் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, நீங்க தேவனுக்குள் பலப்படுங்க, தேவனுக்குள்ள பலப்படுங்க. அப்பா, இப்படியாப்பட்ட சூழ்நிலை இருக்கிற என்னை பலப்படுத்துங்க. தாவீதை பலப்படுத்துனீங்களப்பா. அன்னாளோட சக்காலத்தி அண்ணாவை குத்தும் போது, கடினமான வார்த்தை பேசும்போதும், அவ கண்ணீரின் பள்ளத்தாக்குல இருந்த போதும் தன் தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்துல அவங்க இருதயத்தை ஊற்றி ஜெபிச்சாங்க. இன்றைக்கு எப்படியாப்பட்ட காரியங்கள் இருந்தாலும் மனுஷர் முன்பாக மனுஷர் முன்பாக கண்ணீர் வடிக்காதீங்க அன்பு தேவ ஜனமே. கர்த்தருடைய சமூகத்துல உங்க இருதயத்தை ஊற்றி விடுங்க. கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். இருதயத்தை ஊற்றி விட்ட அன்னாளுக்கு அந்த கண்ணீருக்கு ஏற்ற பலனை கர்த்தர் கொடுத்தார். இன்றைக்கு எப்படியாப்பட்ட சூழ்நிலை நீங்க இருந்தாலும் உங்களோட ஆபத்து காலத்தில் தைரியத்தை இழக்காதபடிக்கு உங்கள் தேவனை நோக்கி இங்க கூப்பிட்டு, கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, ஆண்டவரே இப்படிப்பட்ட சூழ்நிலை நான் இருக்கிறேன், என்னை நீங்க காப்பாற்றுங்க, எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு கர்த்தருக்கு உங்களை தைரியப்படுத்தி கொள்ளுங்க, பலப்படுத்தி கொள்ளுங்க. எந்த ஆபத்து காலத்தில், துன்ப காலங்கள், கஷ்ட நேரங்கள், கண்ணீர்கள், பாதைகள் எதுவா இருந்தாலும் தேவன் உங்களோட கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒருவேளை நம்ம அந்த நேரத்தில் நம்ம பலனை இழந்துட்டோம்னா, தைரியத்தை இழந்துட்டோம்னா நம்முடைய வாழ்வு வீணாயிடும், நம்மளுடைய வாழ்வு வீணாயிடும். நம்ம ஒரு மனுஷனாக இருந்த எந்த முயற்சி எடுக்காமல் இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையை அநேக நேரம் அந்த ஆபத்து நேரம், சோதனை நேரம், அந்த காரியங்கள்லேருந்து நம்மளால் வெளியே வர முடியாத அந்த காரியத்தை நினைத்து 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 அநேக நாட்களை இழந்துடுவோம், சந்தோஷத்தை இழந்துடுவோம், சமாதானத்தை இழந்துடுவோம். அவர்கள் நினைவாகவே வாழ விரும்புவோம். இல்லை மகனே மகளே, நீ வெளியே வரணும். தேவன் உன்னை பலப்படுத்த சித்தம் கொண்டிருக்கார். தேவனுடைய சமூகத்தை நீங்கள் தேடணும். தாவீது அது ஏன் நினைத்து கொண்டு இல்லாதபடிக்கு அதுலேருந்து வெளியே வந்து தன் தேவனாகிய கர்த்தருக்குள் திடப்படுத்தி கொண்டு இன்றைக்கு ராஜாதி ராஜாவாய் தேவன் அவரை உயர்த்தினார். ஜாதிகள் மத்தியில், ஜனங்கள் மத்தியில் ராஜாவா உயர்த்தின கர்த்தர். அன்பு தேவஜனமே, கர்த்தர் உங்களையும் உயர்த்துவது நிச்சயமே. கண்களை மூடி அன்பின் ஆவியானவர் கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. இன்றைக்கு சோதனை நேரத்திலையும் ஆண்டவரே, வேதனை நேரத்திலையும் ஆண்டவரே, உங்களை பிள்ளைகளை பலப்படுத்துகிற கர்த்தரப்பா, திடப்படுத்துகிற கர்த்தரப்பா. ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் சத்திய வசனம் சொல்லப்பட்டிருக்கப்பா, உன் பலன் குறுகினதுன்னு இன்றைக்கு ஒரு நாள் தைரியத்தை இழக்காதபடிக்கு பிள்ளைகளை உம்முடைய வார்த்தையினால பலப்படுத்துங்கப்பா, உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தினால பலப்படுத்துங்கப்பா. உங்க முகத்தை தேடட்டும்பா, உங்க சமூகத்தை தேடட்டுப்பா. அப்பா நீர் அவர்களை அந்த சூழ்நிலையிலிருந்து வெளியே கொண்டு வர அப்பா உண்மை உள்ள தகப்பனா இருக்கிறீர், நல்ல தகப்பனா இருக்கிறீர். அவர்களை நீர் தைரியப்படுத்துங்க, அந்த தைரியப்படுத்துங்கப்பா. அந்த சூழ்நிலையிலிருந்து ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே ஞானத்தோட நடந்து கொள்ள அந்த சூழ்நிலையை ஃபேஸ் பண்ணுகிற இந்த தைரியத்தை கர்த்தர் பிள்ளைகளுக்கு கொடுங்கப்பா. நம்மை துதிக்கிறோம். தைரியமா இருந்த காரியத்தை நடப்பிக்கிற தாவீதை போல தைரியமா இருந்த காரியங்களை நடப்பிக்கிற யோசேப்பை போல தைரியமா இருந்த காரியங்களை நடப்பிக்கிற தானியேலை போல இருந்து பிள்ளைகள் உன்னதமான தேவனுக்கு முன்பாக நின்று கர்த்தருக்குள்ள தன்னை திடப்படுத்தி கொண்டது போல இந்த நாள் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவ ஜனத்தை அப்பா நீர் தைரியப்படுத்துங்க, திடப்படுத்துங்க, பலப்படுத்துங்கப்பா. நீர் போதுமானவராயிருந்து நம்முடைய பிள்ளைகளை வழி நடத்துவீங்க. அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவ ஜனமே, கர்த்தருக்குள் பலன் கொள்ளுங்கள், கர்த்தருக்குள் தைரியம் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். தன் தேவனாகிய கர்த்தருக்குள் நீங்க பலன் அடையும்படி கர்த்தர் இந்த நாள் உங்களோடு பேசுகிறார். இருக்கிற சூழ்நிலை விட்டு நீங்க வெளியே வாங்க. கர்த்தர் அப்போ உங்களுக்கு உதவி செய்வார். நீங்க தேவனுடைய உதவியை, ஒத்தாசையை, அனுகிரகத்தை ருசி பார்ப்பது நிச்சயமே. தேவன் உங்களை தைரியமாய் பராக்கிரமம் செய்ய கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. God bless you. Have a blessed day.